Hi, welcome to Srimudra channel. நாம இன்னைக்கு பார்க்க போறது மகாசரச முத்திரை. இந்த முத்திரை செய்யறதுனால நம்ம என்னென்ன பலன்னு நம்ம பார்க்கலாம். நம்ம உடம்புல வந்து தலை தான் ரொம்பவே முக்கியங்க. அந்த தலைக்கு ஒரு முத்திரை செய்யணும்னா இந்த முத்திரை பர்ஃபெக்டா பொருந்தும். இந்த முத்திரை செய்யும்போது சிரசாசனம் செய்யற அளவுக்கு எஃபெக்ட் ரொம்பவே நல்லா இருக்குங்க. நம்ம தலையிலேருந்து கால் வரைக்கும் இந்த ரத்த ஓட்டம் போகிறத நீங்களே நல்லாவே ஃபீல் பண்ணுவீங்க. இந்த முத்திரை செய்யறதன் மூலம் தலையில நீர் கோர்த்துட்டு வர தலைவலி, தலைபாரம், சளி அடிக்கடி பிடிக்கிறது, தலைவலி தாங்கவே முடியல, நெத்தி பொட்டுல ரொம்ப வலி இருக்கும், அந்த மாதிரி இருக்கிறவங்க, சைனஸ் ட்ரபிள் இருக்கிறவங்க இந்த முத்திரையை தாராளமாக செய்யலாங்க. ஆனால் இந்த முத்திரை செய்யும்போது எம்டி ஸ்டொமக்கில் செய்கிறதாங்க பெஸ்ட்டு. வயிறு ஃபுல்லாக இருக்கும்போது கண்டிப்பாக செய்யக்கூடாது. அதே சமயம் ஹை ப்ரெஷர் இருக்கிறவங்களும் அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. இது தலையிலேருந்து கால் வரைக்கும் போகிறதுனால கொஞ்சம் ஒரு மாதிரி இம்பேலன்ஸ் ஆகிற மாதிரி இருந்ததுன்னா இந்த முத்திரையை அவாய்ட் பண்ணிக்கோங்க. மூக்கடைப்பு, மூக்கில் சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனையுமே, மூக்கில் சதை வளர்றது, நீர் வடிகிறது, இந்த மாதிரி எந்த பிரச்சனை இருந்தாலுமே தாராளமாக இந்த முத்திரை செய்யலாம். காது வலி இருக்கிறவங்க, தொண்டை பிரச்சனை இருக்கிறவங்க, கழுத்து எலும்புல ஜவ் ஏதாவது பிரச்சனை இருக்கிறவங்க, தோள்பட்ட வலியோட சேர்ந்து கை வரைக்கும் வலி அதிகமாக இருக்கும், லேசான வீக்கத்துடன் இருக்கிறவங்க தாராளமாக இந்த முத்திரை செய்யும் போது பலன் நல்லாவே இருக்குங்க. மூளைக்கு ரத்த ஓட்டம் அதிகமாக போகிறதுனால ஸ்டூடெண்ட்ஸ், மாணவர்கள் எல்லாருமே இந்த முத்திரை செய்யும் போது மூளை நல்லாவே சுறுசுறுப்பாக இருக்கும். இந்த முத்திரை வந்து காலை மாலை ரெண்டு நேரமுமே பத்து நிமிஷம் செஞ்சாலே போதுங்க. இந்த முத்திரை செய்யும் போது கீழே விரித்து விரித்து அமர்ந்து முதுகு தண்டை நேராக வச்சு உட்காந்துக்கோங்க. உட்காந்து நம்ம மடியில் ரெண்டு கையும் வச்சு முத்திரை செய்யணும். வாங்க இந்த முத்திரை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நம்மளுடைய ரெண்டு கையிலையுமே மோதிர விரலை நல்லா மடக்கி நம்ம சென்டராக வச்சு மடக்கிக்கணும். பெருவிரல்ல மிச்ச ரெண்டு விரல்ல நடு விரல்லையும் அதுக்கு அடுத்த விரல்லையும் பெருவிரலை சமமாக பிடிக்க போகிறோம். நம்ம ரெண்டு விரலுக்கும் நடுவில் ஈக்குவலாக வைக்கணுங்க. இப்படி இது மாதிரி இந்த முத்திரையை செஞ்சு பாருங்கள். தலையில் இருக்கிற எல்லா பிரச்சனையுமே சரியாயிடும். நமக்கு நாமே மருத்துவர். நன்றி, வணக்கம்.